இந்த வாய் குறுகிறத தடுக்கிறதுக்குன்னு ஒரு வழி இருக்குது. வெறும் ஐஸ்கிரீம் குச்சி, பட்டையாக இருக்கிற ஐஸ்கிரீம் குச்சி 10 பைசா ஒரு குச்சின்னு விற்பாங்க. அது ஒரு அடுக்கு எடுத்து வச்சுக்கிறது. ரெண்டு பக்கம் ரப்பர் பேண்ட் போட்டுட்டு எத்தனை குச்சி கொள்ளுதோ அந்த குச்சி அந்த அளவுக்கு வாயில் பல் இடுக்கில் சொருகிடுறது. சொருகுன அப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஒரு குச்சியை இன்னும் பண்ணால் அது உள்ளே போய் அதை விரிக்கும், வாயை பொளக்க வைக்கும். ஸோ இதை பண்ணிக்கிட்டு இருந்தால் ஒரு நாளைக்கு 2-3 தடவை பண்ணாங்கனாக்கா 5 குச்சி போன இடத்துல ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா 6 குச்சி போகும். அப்போ அடுத்த குச்சி எது வரைக்கும் பண்ணும் சொன்ன மாதிரி வாய் 3 விரல் கொள்கிற அளவுக்கு கொள்ளளவு வர அளவுக்கு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா வரும். இது வாய் குறுகாமல் இருக்கும். ஒன்று அவங்களுக்கு பேசுகிறது எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து நமக்கு வாயில் வேறு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு, ஏர்லியாக கண்டுபிடிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வாய் குறுகலாகிறவங்களுக்கு, இந்த கிறிஸ்மஸ் இருக்கவங்களுக்கு அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் கண்டுபிடிக்க முடியாமல் விட்டுடுறாங்க. ஏன்னா வாய் திறக்க முடியலை, இது கவனத்தில் படாமல் விட்டுடுறாங்க.